Hi friends, welcome to Yashikar. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். ஒரு கமெண்ட் ஒன்று வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம போடுற கமெண்ட் வந்து யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, யாரையும் தவறாக பேசக்கூடாது. அது ஃபஸ்ட்டு கன்சர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட கமெண்ட்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் என்னை வந்து நான் வந்து பர்சனலாக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனை என்னோடய வீடியோவில் வந்து திட்டி பேசுகிறது வந்து நான் ஏற்றுக்கவே முடியாது என்னால். அதனால தான் அந்த கமெண்ட்டை வந்து டெலீட் பண்ணேன். நாங்கள் ஒரு சீரியலை பற்றி ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா இவங்க பாசிட்டிவ் இவங்க நெகட்டிவ் அப்படின்னு அவங்களோட பர்சனலை பற்றியோ இல்லை எதை பற்றியும் பேசுகிறது கிடையாது. அந்த கேரக்டர் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு கேரக்டருமே நம்ம வீடுங்களில் இருக்கிற ஒரு கேரக்டர் தான். அந்த மாதிரி அவங்க நடிக்கிறாங்க, அதனால் நாங்கள் வந்து பேசுகிறோம். அதை வந்து அதனால் நாங்கள் வந்து சரியில்லை அப்படின்னு ஜட்ஜ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கேரக்டர் உங்ககிட்ட வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்தில் வந்து போய் சேரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறது, வேறு எதுவுமே கிடையாது எங்கள் நோக்கம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், என்னென்னா நம்மளோட மகாநதி சீரியல் சண்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆன ப்ரமோ இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்காங்கப்பா. நம்பர் 2ல் இருக்காங்க ட்ரெண்டிங்கில். உண்மையிலேயே பெரிய சாதனை. கிட்டத்தட்ட 5 டேஸ் மேலே ஆச்சு. 6.5 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங் 2ல் இருந்துட்டு இருக்காங்க. வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு ரிலீஸ் பண்ண அந்த ப்ரமோவும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. அந்த ப்ரமோ வந்து ட்ரெண்டிங் 6ல் இருக்குது. மகாநதி சீரியலோட ப்ரமோ எல்லாமே வந்து ட்ரெண்டிங் வந்துடும், அது எந்த வித டவுட்டும் கிடையாது. இன்னொன்று என்னென்னா ஹாட் ஸ்டாரில் ட்ரெண்டிங்கில் 2ல் இருக்காங்க நம்மளோட மகாநதி சீரியல். பெரிய விஷயம், எல்லா இடத்துலையும் அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்காங்க மகாநதி. கண்டிப்பாக அந்த 7:30 டைம் ஸ்லாட்லேயும் அடித்து தூள் கிளப்புவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள் டீம்.